Coffee with Kanmani. Coffee குடிச்சிக்கிட்டே இந்த கதையை பார்க்கலாம் வாங்க, கதைக்குள்ளே போகலாம். ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு என்ற பழைய பாடல் ஒன்றை சின்னத்திரை ஒளிபரப்பிக் கொண்டிருந்த ஒலி மெல்ல மிதந்து வந்து அவள் காதுகளில் ஈயத்தை பாய்ச்சிக் கொண்டிருந்தது. முதல் இரவு அறையில் மல்லிகை சரங்களால் மேக்கப் செய்யப்பட்டிருந்த அந்த சிங்கார கட்டிலில் சிற்பி செதுக்காத சிலையாக உட்கார்ந்திருந்தாள் பிரியா. அவள் முலகத் முகத்தில் ஒழுகத் துடிக்கும் கண்ணீர். இரவின் ஊமை மௌனத்தில் பாடல் மட்டும் எங்கோ தெளிவாக ஒலித்து கொண்டிருந்தது. இந்த கல்யாணம் தேவையா? இந்த உறவு தேவையா? இந்த இரவு தேவையா? கேட்டுக்கொண்டாள். பதில் கிடைக்கவில்லை. மார்பு பிளவுகள் விம்மின. பட்டுச்சட்டையும் பட்டு வேட்டியுமாய் மணக்க மணக்க அறைக்குள் வந்தான் பிரபு. அவன் முகத்தில் எந்த கலையும் இல்லை. எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு தலைகுனிந்தபடி கட்டிலின் இன்னொரு விளிம்பில் உட்கார்ந்தான். சிவந்த நிறம், முக்கோண முகத்தில் தங்க மூக்கு கண்ணாடி, நல்ல உயரம், கைகால்கள் எல்லாம் வீச்சு வீச்சாய். இருபத்தி ஐந்து வயதுக்கு மேல் ஆனாலும் பார்ப்பவர்கள் இருபதுக்கு எடை போடுவார்கள். குனிந்த தலையுடன் பிரியாவை பார்க்காமல் வெகுநேரம் அமர்ந்திருந்தான். கால்களை மடித்து கைகளால் அணைத்து முகத்தை புதைத்து கொண்டு அந்த செந்தாமரையும் வெகுநேரம் மௌனமாய் மூச்சு விட்டபடி உட்கார்ந்திருந்தது. நேரமாக ஆக மல்லிகை சரங்கள் மெல்ல மெல்ல வாடிக்கொண்டிருந்தன. ஏதோ ஒரு தீர்மானத்துக்கு வந்தவனாய், அமைதியை கலைக்க நினைத்தவனாய் தலையை நிமிர்த்தினான். அவளை பார்த்தான். பிரியா கூப்பிட்டான். அமைதி கலைந்தது. நிமிர்ந்து பார்த்தாள். வீங்கின முகமாய் சிவந்திருந்தது. கண்கள் கடை கரையுடைந்த குளமாய் இருந்தன. அவள் முகத்தையே உற்று பார்த்தான். பிரியா, உன் முகத்தை பாலன் எப்படியெல்லாம் வர்ணித்து இருக்கிறான். ஒரு பூவுக்குள் எத்தனை பூக்கள். இந்த முகத்தில் கண்ணிரண்டும் தாமரைப்பூ, காது இரண்டும் செவ்வல்லிப்பூ, மூக்கு ஊதாப்பூ, உதடுகள் ரோஜாப்பூ என்று பெரிய லிஸ்டே போடுவான் இல்லையா? மௌனமாக இருந்தாள். உயிருக்கு உயிரான நண்பனை பிரிஞ்சிட்டேன். என் காதலி தீக்ஷிதாவை பிரிஞ்சிட்டேன். ஒரே நேரத்தில் ரெண்டு நஷ்டம் இல்லையா? நானும் உங்களை மாதிரி தானே. என் உயிருக்கு உயிரான தீக்ஷிதாவை பிரிஞ்சிட்டேன். என் காதலன் பாலனையும் பிரிஞ்சிட்டேன். ஒரே நேரத்துல ரெண்டு நஷ்டம். நதியோரம் இரண்டு கரை மாதிரி இக்கரையில் நானும் அக்கறையில் நீயுமா இப்ப இருக்கிறோம். நடுவுல ஓடும் தண்ணீர் எந்த காலத்திலையும் ஒன்று சேர்க்க முடியாது. இக்கரை இக்கரை தான், அக்கறை அக்கறை தான். நமக்கு இந்த கல்யாணம் தேவையா? இந்த உறவு தேவையா? இந்த இரவு தேவையா? அவனும் அவள் நினைத்த மாதிரியே கேட்டான். அவள் பதில் சொல்லவில்லை. காதல்ல ஜெயிச்சிட்டோம், தலை நிமிர்ந்து நடந்தோம். அது கடவுளுக்கே பிடிக்கவில்லை போல இருக்கு. பெரிய சம்மட்டி எடுத்து நம்ம ரெண்டு தலையிலையும் அடிச்சிட்டான் கடவுள். இப்போ ஒரு அறைக்குள்ள நானும் நீயும் முத்திரை குத்தப்பட்ட தம்பதிகள். உற்றார் உறவினர் சுற்றம் நட்பும் சூழ அச்சதை தெளித்து வாழ்த்துக்கள் சொல்லி சாட்சியா இருக்காங்க. ஆனா நம்ம மனசாட்சி அவங்களுக்கு தெரியலையே. எனக்கு ஒண்ணுமே புரியல பிரபு. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தான் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நீங்க எப்ப என் கழுத்துல தாலி கட்டினீங்களோ அப்பவே உங்களை நான் கணவராய் ஏத்துக்கிட்டேன். பழசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கழுவி மெழுகிட வேண்டியதுதான். அப்பத்தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் என்றாள் பிரியா. நீ சொல்றது ஊருக்கு நியாயமா படலாம். ஆனா எனக்கு அப்படி தோணலையே. உன்னை என் மனைவியா நினைச்சு கூட பார்க்க முடியலையே. உன்னை தொட்டா என் கை பத்தி எரிஞ்சிடும், மனம் கூசும். தின்ன ஒப்பாத விருந்து மாதிரி எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
பிரபு, என்ன சொல்றீங்க? துடிப்புடன் கேட்டாள் பிரியா. ஆமா பிரியா, ஒரு பொண்ணு வாழ்க்கையில் எதுவுமே நடக்காத மாதிரி மனசையும் தின்ன வாயையும் கழுவிட்டு புது புருஷனோட சகஜமா வாழ்க்கை நடத்த தயாரா இருக்கலாம். சந்தோஷமா வாழலாம், குழந்தை பெத்துக்கலாம். ஆனா ஆணுங்கிறவன் அப்படி இல்லை. பெண்கள் விஷயத்துல ஆண்கள் வித்தியாசமா இருக்காங்க. நான் விதிவிலக்கு இல்லை. நீ மண்ணோட பண்பாட்டுக்கு ஏத்த மாதிரி உன்னை மாத்திக்குவ. அதுதான் பெண்ணுக்கு அழகு. அதை நான் தப்புன்னு சொல்லல. ஆனா நம்ம கல்யாணம் எனக்கு ஒப்பல. மனசால கூட உன்னை தீண்ட நினைக்கல. அதுக்காக நீ என் விரோதி இல்லை. உனக்கு அழகு இல்லை, அந்தஸ்து இல்லை, எனக்கு மனைவியா இருக்க தகுதி இல்லைன்னு நான் சொல்லலை. சுருக்கமா சொல்லப்போனா என் காதலி தீக்ஷிதாவை விட நீ அழகு. ஜெயராஜ் ஓவியம்தான். ஆனா ஆனா உங்க முடிவு சரியானது இல்லை பிரபு. நாமளே ஒரு திருமண மேடையை கட்டினோம். கடைக்கு போய் கல்யாண மாலையை நாமே வாங்கி வந்தோம். ஆனா அது கடவுளுக்கு பிடிக்கல. பெத்த அம்மா அப்பாவை கூட எடுத்துக்கிட்டு காதலர்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா கடவுளை விரோதம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு நம்ம வாழ்க்கையில் நிரூபணமாயிருச்சு. நான் உங்களுக்குத்தான், நீங்க எனக்குத்தான் கடவுள் தீர்மானம் பண்ணிட்டான். அவன் கையால முடிச்சு போட்டுட்டான். அந்த முடிச்சு அவன் தான் அவிழ்க்கணும். அதுவரை நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழத்தான் வேணும். சர்க்கரை போடாத காப்பியை சாப்பிட நான் ஒன்றும் சர்க்கரை வியாதிக்காரன் இல்லை. நமக்கு ஊர் அறிய கல்யாணம் நடந்திருக்கலாம். நம்ம உள்ளத்துக்கு அது ஒப்புதலான கல்யாணமா? உன் மனசாட்சி உன்னை கேட்கலையா? பழைய நினைவுகள் உன்னை துன்புறுத்தலையா? நடந்த காட்சிகளை ரீப்ளே ஆகலையா? உன் முழு உள்ளத்தையும் எனக்கு தர முடியுமா? பெண்கள் அடிக்கடி சறுக்குகிற மனசை படைச்சவங்க. நீ என்னோட வாழ்ந்தாலும் உன் மனசு சறுக்கும். இதை உன் உள்ளம் உனக்கு எடுத்து சொல்லலையா? எந்த வகையில் என்னோட வாழ்க்கை நடத்துவ சொல்லு பார்க்கலாம். சொல்ல முடியும். நாம் எதையும் செய்யல, எல்லாமே அவன்தான் செய்யறான். நாம எதையும் இழக்கல. நமக்கு சொந்தம்னு எதுவும் இல்லை. கிடைச்சு கையில் இருக்கிற வரைக்கும் தான் அது நமக்கு சொந்தம், நமக்கு உரிமை. அதனால தான் பழசையெல்லாம் மறந்துட்டு எனக்கே எனக்குன்னு கிடைச்சிருக்கிறவங்களோட வாழ மனசை பக்குவப்படுத்திக்கிட்டேன். நான் வாழ்ந்து காட்டுவேன். மனம் ஒப்பாத விருந்துன்னு என்னை வர்ணிச்சிங்களே, அதே வாயால ருசிச்சு ருசிச்சு சாப்பிட வைப்பேன். என்னால முடியும். சிரித்தான். உன்னை நினைச்சு பரிதாபப்படுறேன் பிரியா. என்னதான் விஷயங்களை தொகுத்து புரிய வச்சாலும் பெண்கள் பேதையாவே இருக்கிறாங்க. அவங்க ஏழு வித பருவத்துல ஒரு பருவம் பேதை பருவம் இல்லையா? அதோட பாதிப்பு சாகிற வரைக்கும் ஒரு பெண்ணை விட்டு மறைஞ்சு போறதே இல்லை. ஒரு பொண்ணு ஆயிரம் சபதம் போடலாம், சவால் விடலாம். ஆனா ஒரு ஆண் துணை இல்லாம நிறைவேற்றவே முடியாதுன்னு நீ புரிஞ்சுக்கணும். நீ ஆசைப்பட்டது நிறைவேறல, உன் கனவுகள் கைகூடல, கற்பனைகள் நிஜமாகல. இருந்தும் இதையெல்லாம் அரை நொடியில் மறந்துட்டு கிடைச்ச துடுப்பை வச்சுக்கிட்டு கரையேறலாம்னு நினைக்கிறியே, இதைத்தான் பேதமைன்னு சொல்றேன். பெண்ணோட வாழ்க்கையில ஒரு முறை பழி ஏற்பட்டு போச்சுன்னா அது அடுத்த ஜென்மம் வரைக்கும் மறைஞ்சிடாது பிரியா, கவனத்துல வை. மௌனமானால். நேரம் போய்க் கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இருவரும் பேசவில்லை. காகம் கரைந்தது. பிரபு எழுந்து போய் கதவை திறந்தான். கூடத்தில் நிசப்தத்தை கிழித்து குரட்டை ஒலி மெல்லிசாக கேட்டுக்கொண்டிருந்தது. கதவை மூடிவிட்டு வெளியேறினான் பிரபு. பிரியா கண்களை துடைத்து கொண்டாள். பிறந்தவுடனேயே குற்றப்பத்திரிகையை கையில் கொடுத்து கூண்டில் ஏற்றப்படும் ஒரே இனம் பெண் இனம்தான். கள்ளியும் நெல்லும் கொடுக்கப் போகிற மரண தண்டையை எதிர்க்க எந்த வக்கீலும் இல்லை. அப்படியே குற்றத்தை இருந்து தப்பித்து வெளியே வாழ்ந்திருப்பினும் அவளுக்காக தண்டனைகள் பின்னாலேயே காத்திருக்கின்றன. சிசுவாக கையில் தவழும் குழந்தையாக, சீருடை பள்ளியில் செல்லும் சிறுமியாக, கடிவாளம் போடாத கல்லூரி செல்லும் மாணவி.
குதிரையாக, பனியில் பூத்த பருவ பெண்ணாக, கண்டதும் காதலித்த ஒருவனின் காதலியாக, பற்றிய கணவனுடன் மணமகளாக, கல்யாணமாகியும் வேலைக்கு போகும் பணிப்பெண்ணாக, ஒரு மாமியாராக, முதுமை வரை உழைக்கும் மூதாட்டியாக, தனக்கு இல்லை என்றாலும் சேய்க்கு ஊட்டும் தாயாக, எல்லாவற்றையும் கடந்து தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணுக்குத்தான் வாழ்க்கையில் எத்தனை கலர் கலரான சோதனைகள். பிரியாவின் சிந்தனை பல விதங்களிலே ஓடியது. ஒரு வருடத்துக்கு முன் அவள் வாழ்க்கையில் ஏற்பட்ட மத்தாப்பு வெளிச்சம் எவ்வளவு சந்தோஷமானது. ஆனால் இன்று வெடித்து கருகிய பட்டாசு மாதிரி ஆகிவிட்டது அவள் வாழ்க்கை. பிரபு பழசையெல்லாம் மறந்துவிட்டு தன்னை ஏற்றுக்கொள்வான் என்றுதான் நம்பினாள். தாலி கட்டிவிட்ட பிறகு அந்த நம்பிக்கை இன்னும் ஆழமாக நெஞ்சின் அடிவாரத்திற்கு போனது. ஆனால் முதலிரவு அறையில் இப்படி ஒரு சோகம் வெடிக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லையே. சிரித்தாள். ஏன் ஏன் ஒரு வருடத்திற்கு முன் பிரியாவின் ஒரு வருட சிந்தனைகள் காட்சிகளாக அவள் முன் ஒன்றன் பின்னாக ஒன்றாக குதிரை வேகத்தில் தோன்றின. இரண்டு சுசுகியில் ஜீன்ஸ் பனியனுமாய் மேனி குலுங்க பறந்து வந்து ஒரு பங்களா வாசல் முன்னால் இறங்கினார்கள் பிரியா பாலன் பிரபு தீக்ஷிதா ஜோடிகள். ஏணி உயரத்துக்கு குதிகால் செருப்பும் குலுக்கலுமாய் பிரியாவும் தீக்ஷிதாவும் நடக்க, அவர்களின் இடுப்பு ஒடிந்து விடாதபடி மிக மிக பாதுகாப்பாய் அணைத்து பிடித்து கொண்டு பாலனும் பிரபுவும் நடந்து ஹாலுக்கு வந்தனர். பல ஹாய் ஹாய் ஹலோ கூட வரவேற்றனர் கேமராமேன். அனைவரும் அவரிடம் கைகுலுக்கிக் கொண்டு தோளையும் குலுக்கிக் கொண்டார்கள். அது ஒரு மாடலிங் நிறுவனம். அந்த நிறுவனத்தில் மாடலிங் நடிகர் நடிகையராக ஒப்பந்த முறையில் பணிபுரிபவர்கள்தாம் பிரியா தீக்ஷிதா தோழிகளும் பாலன் பிரபு நண்பர்களும். சோப்பு சீப்பு ஷாம்பு விளம்பரங்கள் முதல் நகைக்கடை துணிக்கடை விளம்பரங்கள் வரை இந்த நாள் வரும் ஏராளமான துண்டு விளம்பரங்களில் நடித்து விளம்பர யுகத்தின் கதாநாயக கதாநாயகிகளாக திகழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஒரு முறை வித்தியாசமான விளம்பரத்தில் நடிக்க வேண்டிய சூழ்நிலையில், அதாவது காண்டம் விளம்பரத்தில் பாதி நிர்வாண உடையுடன் நடிக்க வேண்டிய சூழ்நிலையில் பிரியா மறுத்தாள். அப்போது அவளுக்கு தைரியம் சொல்லி சிரமப்பட்டு அவளை நடிக்க வைத்தவன் தான் பாலன். பாலனும் பிரியாவும் ஜோடியாக அந்த அரை நிர்வாண விளம்பர படத்தில் நடித்தார்கள். இந்த விளம்பரங்கள் முதலில் ஸ்டார் டிவியில் ஒளிபரப்பாகி இந்த ஜோடிகளுக்கு புகழ் குவிந்தது. அன்று முதல் இந்த ஜோடிகள், அதாவது பிரியா பாலன் ஜோடி இணைந்து நடிக்க இவர்களைப் போல் தாங்களும் ஜோடி சேர்ந்து நடிக்கலாம் என்று முடிவெடுத்து தீக்ஷிதா பிரபு ஜோடி சேர்ந்து கொண்டனர். விளம்பர படத்துக்கு இடையில் நடித்து முடித்த இரண்டு ஜோடிகளும் ஏகப்பட்ட விளம்பரம் கிடைத்து புகழ் பரவியது. இந்த புகழின் காரணமாக ஷூட்டிங் இல்லாத சமயங்களிலும் இந்த இரண்டு ஜோடிகளும் ஊர் சுற்ற ஆரம்பித்தனர். அதன் விளைவு பிரியா பாலன், தீபிகா பிரபு காதல் ஜோடிகளாகிவிட்டனர். நால்வரும் பெரிய இடத்து பிள்ளைகள். இவர்களின் பெற்றவர்கள் இவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருந்தாலும் இரவு பத்து மணிக்குள் பெட்டுக்கு திரும்பிவிட வேண்டும். ஒரு நாள் கடற்கரை மணலில் பிரியா, ஒன் வீக் எந்த ஷூட்டிங்கும் இல்லை, ரொம்ப போர் அடிச்சு போயிடும் இல்லையா? ஆமாம் பால், என்ன செய்யலாம்? இந்த சிங்கார சென்னையில் கட்டின எல்லா நடுத்தரு பாலங்களிலும் ஷம்பைனை ருசித்தபடி சுசுக்கியில் பறந்தாச்சு. பீச், கிழக்கு கடற்கரை சாலை ரோட்டில் மகாபலிபுரம் வரையில் இருக்கிற எல்லா ரிசார்ட்லையும் தங்கியாச்சு. மெட்ராஸ் அலுத்து போச்சுமா என்றாள் விசனத்தோடு பிரியா. ஏதாவது பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போவோமா? எந்த ஊருக்கு பால்?
ரொம்ப பக்கத்தில் இருக்கிற பெங்களூருக்கு தான் போகணும். மார்னிங் புறப்பட்டு நைட் திரும்ப ட்ரெயின் வசதி இருக்கே. ராத்திரி பத்து மணிக்குள்ள வீட்டு பெட்டுக்கு திரும்பிடலாம். என்ன சொல்ற? வேணாம்ப்பா, பொழுதெல்லாம் ட்ரெயினில் தான் போயிடும். பெங்களூரில் எதுவும் என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடும். சப்போஸ் ட்ரெயின் மிஸ் ஆகிட்டா ஒரு ராத்திரி போயிடும். மறுநாள் வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட டோஸ் வாங்குறது மட்டும் இல்லை, நம்ம லவ் மேட்ரும் மம்பேல் ஆயிடும். அதனால் என்றபடி விரலை மணலில் துளாவியபடி யோசித்தாள். அதனால ஊரை மாத்திக்கலாமா? எந்த ஊர்? பிரியாவின் முதுகில் விரலால் துளாவியபடி கேட்டான். அதற்கு தோளின் மீது கை போட்டபடி பிரபுவும் தீ தீக்ஷிதாவும் அவர்களை நோக்கி ஒட்டகம் போல் கால்கள் அழுந்த அழுந்த நடந்து வந்தார்கள். அவர்களை பார்த்து விட்ட பாலன், அதோ பிரபு தீ தீக்ஷு வந்துட்டாங்க, அவங்களை கேட்டு பார்க்கலாம் என்றான் பாலன். என்னப்பா சீக்கிரமாவே வந்துட்டீங்களா? கேட்டபடி இருப இருவரும் அவர்கள் எதிரே அமர்ந்தார்கள். இல்ல பிரபு, இப்பத்தான் வந்தோம். பிரியா ஒரு ஐடியா கொடுத்தா. தினம் தினம் இந்த சிங்கார சென்னையை சுத்தி சலிச்சு போச்சு, வெளியூர் போறா என்னன்னு கேட்டா. நல்ல கேள்விதான், ஆமோதித்தான் பிரபு. எந்த ஊருக்குன்னு நீயே சொல்லிடு பிரியா. சாய்ஸை அவளிடம் விட்டாள் தீக்ஷிதா. பிரியா சொன்னாள், காலையில் கிளம்பி ராத்திரிக்குள் வீட்டிற்கு திரும்பி போகணும்னா திருப்பதி டூர் தான் சரி. எல்லோரும் அவள் சொன்னதை வரவேற்றனர். அதன்படி நாளை காலை திருவள்ளுவர் பேருந்து நிலையத்தில் நால்வரும் சந்திப்போம் என்று யோசனை சொன்னான் பிரபு. தீக்ஷிதா மறுத்தாள். பஸ்ஸில் பயணம் போனால் என்ன ஜாலியா இருக்க முடியும்? அப்படின்னா ரயில் பயணம்? அதுவும் வேண்டாம், சுசுக்கியில் போயிடுவோம் என்றாள் தீக்ஷிதா. ஓகே என்றான் பாலன். கும்மிடிப்பூண்டி வரும் வரை சுத்தமான மேடுபள்ளம் இல்லாத பாதையில் இரண்டு சுசுக்கியும் இரண்டு ஜோடி காதலர்களும் பறந்தார்கள். உலக சந்தோஷங்கள் ஒட்டுமொத்தமாய் அவர்களிடம் குடிகொண்டு விட்டது. சுதந்திர காற்றை சுவாசித்தனர். தடா வழியாக காளஹஸ்தி வந்து அங்கிருந்து திருப்பதி வந்து பின் மலை ஏறினார்கள். வளைவான அந்த மலைப்பாதையில் சுசுகியில் பணி பயணிப்பது சுகமான அனுபவம் என்றாலும் த்ரில்லாக இருந்தது. திருமலையில் வெங்கடேச பெருமானின் திவ்ய தரிசனம் கிடைத்தது. வேங்கடவனின் முன்னால் ஜோடி ஜோடியாக நின்றபோது பெருமாளே இவர்களுக்கு கல்யாணம் செய்து வைத்து ஆசீர்வதி போல் இருந்தது. திருமலையிலேயே பகல் உணவை முடித்துவிட்டு காட்டேஜிற்குள் வந்து ஓய்வெடுத்துக் கொண்டனர். படுஜாலியாக இருந்தது அவர்களுக்கு. மாலை மூன்று மணிக்கு சென்னை திரும்ப முடிவு செய்து கிளம்பினார்கள். சென்னையிலிருந்து புறப்பட்ட போது காதல் ஜோடிகளாக, அதாவது பிரியா பாலன் ஒரு வண்டியிலும் தீக்ஷிதா பிரபு மறுவண்டியிலும் புறப்பட்டவர்கள் திரும்பி வரும்போது பிரியா பிரபு தீக்ஷிதா பாலன் ஜோடிகளாக வண்டியில் பயணித்தது மேலும் சந்தோஷம் கூடியது. கிண்டலடித்து கொண்டு அந்த வனாந்திர பாதையில் ரேணிகுண்டா திருத்தணி வழியாக பறந்தனர். நகரின் காந்தி ரோடு வழியாக வந்தபோது ஆ என்ற அலறலை தொடர்ந்து காதல் ஜோடிகள் வண்டியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். அவர்கள் வண்டிகளை மோதிய லாரி சாலையோரத்தில் பிரேக் பிடித்து கோணிக்கொண்டு நின்றது. பொதுமக்கள் விரைந்து வந்து காதல் ஜோடிகளை கவனித்தனர். பிரியா மயக்க நிலையில் தரையில் சுருண்டு கிடந்தாள். தீக்ஷிதா சுதாரித்து கொண்டு எழுந்தாலும் கால் முட்டியில் பலத்த காயம். பிரபுவுக்கும் பாலனுக்கும் அடியேதும் படாதவர்களாய் ஓடி வந்து பிரியாவை பார்த்தனர். அதற்குள் போலீசார் விரைந்து வந்து இரு தரப்பினரிடம் விசாரணை நடத்திவிட்டு பிரியாவையும் தீக்ஷிதாவையும் திருத்தணி மருத்துவமனையில் சேர்க்க ஏற்பாடு செய்தனர்.
ஆம்புலன்ஸ் முள்ளே பறக்க பின்னால் பிரபுவும் பாலனும் சுசுகியில் வந்தனர். இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது. பிரியாவின் அம்மா ராதா தலையில் கைத வைத்தபடி உட்கார்ந்திருந்தாள். அப்பா அண்ணாமலை ஹாலின் குறுக்கும் நெருக்குமாக உலர்த்தி கொண்டிருந்தார். நான் அப்பவே சொன்னேன், காலையில பிரியாவை வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறப்ப எங்க போற எப்ப வருவேன்னு கேட்டுவை, அப்பத்தான் அவ போற இடத்துல தேடி போய் பார்க்கலாம்னு சொன்னேன். எப்ப போனான்னு தெரியலையே. இப்படி தலை மேல கை வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட வேணாம் இல்லையா? நான் என்னங்க பண்ண முடியும்? இங்கே போறேன் அங்கே போறேன்னு சொல்லிட்டா போறா? அப்படியே கேட்டாலும் சரியான பதில் சொல்றாளா? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறா. எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம். ராதாவின் கண்களில் கண்ணீர் தரையை தட்டியது. உலர்த்தி கொண்டிருந்த அப்பா அண்ணாமலை சோஃபாவில் வந்து விழுந்தார். எப்ப வர்றாலோ வரட்டும், இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னங்க வரும்போது வரட்டும் விட்டுட்டா எப்படிங்க? பொட்ட பொண்ணாச்சே, பாதி ராத்திரி வரைக்கும் வரலன்னா என்னங்க அர்த்தம்? அவளுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோன்னு பயமா இருக்குங்க. என்னை என்ன பண்ண சொல்ற? அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் ஃபோன் போட்டாச்சு, இங்கே அவ வரலன்னு கையை விரிக்கிறாங்களே. இத்தனை ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போகாம அவ எங்கே போயிருப்பா? போனவன் நான் இங்கே இருக்கேன்னு ஒரு தகவலாவது கொடுத்தாளா? தகவல் கொடுக்க முடியாம எங்காவது சிக்கியிருப்பாளோன்னு பயமா இருக்குங்க. வேற வழி, பெண்ணை பெத்திட்டா தினம் தினம் பயந்துதான் சாகணும். போலீஸ்ல முறைத்து பார்த்தார் அண்ணாமலை. ராதா தலை குனிந்து கொண்டாள். இதுவரை அந்த இடத்துக்கு தான் போகல, நீ பெத்த பொண்ணால அங்கேயும் போயிட்டு வர சொல்றியா? சிடுசிடுத்தார். அந்த நேரத்தில் போன் அலறியது. ராதா முகத்தில் சந்தோஷம். பிரியாவாகத்தான் இருக்க வேண்டும் என்று எழுந்து போய் போனை எடுத்தாள். ஹலோ என்றாள். மறுமுனையிலிருந்து வந்த செய்தியை கேட்டு ஆ என்று அலறினாள் ராதா. போனை பிடித்திருந்த ராதாவின் கை நடுங்கியது. ஆ என்று அவள் அலறியதை கேட்டு அண்ணாமலை பதறி போனார். என்ன ராதா, என்ன ஆச்சு? போன்ல பிரியா பேசினாளா? பரபரப்போடு கேட்டார். ராதாவின் முகம் உயர்த்தது. போனை அவர் கையில் கொடுத்தார். ஹலோ, நான் அண்ணாமலை பேசினேன் என்றார். மறுமுனையிலிருந்து பிரபுவின் குரல். பயப்படாதீங்க சார், நகரில் லாரி ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. பிரியாவுக்கு கால் முட்டியில் லேசா அடிபட்டு இருக்கு. திருத்தணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். நைட் ஹாஸ்பிட்டலில் தங்கிட்டு காலையில் வந்துடுறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க, பிரியாவுக்கு பெருசாக ஒன்றுமில்லை. ஃபோனை வச்சிடுறேன். அண்ணாமலை உடம்பு நெருப்பு புகையை கக்கியது. என்னங்க, பிரியாவுக்கு ஒன்றுமில்லையே, நல்லா இருக்காளாமா? துடித்தாள் ராதா. பதில் சொல்லாமல் போய் சோஃபாவில் அமர்ந்தார். அவருக்கு பிரியா அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறாள் என்ற செய்தியை விட ஆந்திர எல்லையில் நகரியில் இந்த விபத்து நடந்ததாக சொல்லப்பட்டதுதான் அனுதாபத்தை விட ஆத்திரத்தை கிளறியது. அவள் ஏன் நகரிக்கு போக வேண்டும்? போன் செய்து தகவலை சொன்னவன் பிரபு. அப்படியானால் பிரபுவும் பிரியாவும் தான் போயிருக்கிறார்கள். பார்த்தியா உன் பொண்ணோட லட்சணத்தை, நகரிக்கு போயிருக்கா, அதுவும் பிரபுவோட ஜோடி போட்டுக்கிட்டு சொல்லாம கொள்ளாம போயிருக்கா. ராத்திரி ஆஸ்பத்திரியில் தங்கிட்டு காலையில வர்றாங்களாம். அந்த பிரபுவுக்கு எவ்வளவு தைரியம் இருந்து இந்த விஷயத்தை போன்ல சொல்வான்? பிடரியில் சூடு ஏற கத்தினார் அண்ணாமலை. பெரிய அடின்னு சொன்னானா? தாயுள்ளத்தின் ஏக்கத்தோடு கேட்டாள். இல்ல இல்ல, இது நமக்குத்தான் பெரிய அடின்னு சொன்னான். இடியட். என்னங்க, நான் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? நகரி ரொம்ப தூரத்தில் இல்ல. பொழுது விடியற வரைக்கும் என்னால பொறுத்துக்க முடியாது. காரை எடுத்துக்கிட்டு திருத்தணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட்டிக்கிட்டு வரலாங்க. ஆமா, அது ஒண்ணுதான் பாக்கி. நான் போக மாட்டேன், அவங்களே காலையில வரட்டும், நான் பேசிக்கிறேன். எழுந்து தன் அறைக்குள் போனவர் கட்டிலில் சாய்ந்து படுத்து விட்டார். பத்து மணிக்கெல்லாம் பெட்டுக்கு திரும்பணும். அப்பாவோட கட்டளையில் மீற வேண்டியதா போச்சே.
பால். போன்ல அப்பா கோபப்பட்டாரா பிரபா? நான் அவரை பேசவே விடல. விஷயத்தை சொல்லிட்டு போனை வச்சிட்டேன். நாளைக்கு காலையில வீட்டுக்கு போனாதான் இதோட விளைவு என்னன்னு தெரியும். பிரபுவின் அடிவயிற்றில் இப்போதே சிலிண்டர் அடுப்பு எரிய ஆரம்பித்து விட்டது. அப்பா கேட்டார் என்ன பதில் சொல்வேன் பிரியா? பரிதாபமாக கேட்டான் பாலன். பிரியா வீட்டுல மட்டுமா? எங்க வீட்டிலையும் இதே சங்கடம் தான். எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல. பேசாம இப்படியே எங்காவது ஓடி போயிடலாம் பிரபு. இதோ பார், ஆளாளுக்கு எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எப்படியும் சமாளிச்சுத்தான் ஆகணும். கூடாதுன்னு நினைச்சோம் சுட்டுடுச்சு, நான் தாங்கத்தான் வேணும் என்றான் பிரபு. அவனை தொடர்ந்து பாலன், பிரியா அப்பா நல்லவர், மக மேல உயிரையே வச்சிருக்கார். அப்படியெல்லாம் கடுமையா நடந்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் என்றான். நானும் எங்க வீட்டுக்கு செல்ல பொண்ணுதான். ஆனா எங்க அப்பா கொடுத்த சுதந்திரத்தை தப்பா எடுத்துக்கிட்டேன். இப்ப என்ன செய்யறதுன்னு புரியல. நீ என்னடி பண்ண போற? பிரியாவை பார்த்து கேட்டாள் தீக்ஷிதா. பிரியா வலியோடு சொன்னாள், நடந்தது நடந்து போச்சு. காலையில வீடு போய் சேர்ந்ததும் எதையும் மறைக்காம சொல்லிடுவோம். கூடவே நம்ம காதல் விவகாரத்தையும் அவங்க அவங்க வீடுகளில் சொல்லிடுவோம். அப்பத்தான் அவங்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லைன்னா நம்ம நடத்தையில் அவங்க சந்தேகப்படுவாங்க. இதுதான் என் முடிவு. பிரியா சொல்றதுதான் சரி. இல்லைன்னா எந்த காரணத்தையும் நம்மால சமாளிக்க முடியாது. பாலனும் ஆமோதித்தான். அது சரி, நம்ம காதலுக்கு பச்சை கொடி காட்டுவாங்களா? வெள்ளையா இருந்தா அவங்க மனசுல இப்ப நம்மை பத்தி சின்ன கரும்புள்ளி விழுந்துடுச்சு இல்லையா? இந்த கரும்புள்ளி மறைஞ்சு போகணும்னா நம்ம பச்சையா உண்மையை ஒத்துக்க வேண்டியதுதான். எதிர்ப்பு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க பத்தாம் பசலி இல்லை. சரியா பிரியா? பிரியாவை கேட்டான் பாலன். அவளும் தலையாட்டினாள். இதே நேரம் தகவல் தெரிந்து கொண்ட தீக்ஷிதாவின் வீட்டிலும் பெற்றவர்கள் துடித்து போனார்கள். அப்பா ராகவேந்தர் தன் மகள் வீடு திரும்பவில்லையே என்ற வருத்தத்தை விட பிரியாவுக்கு அடிபட்ட செய்திதான் பெரிதாக பாதித்தது. இவர்கள் ஏன் டூ வீலரில் போக வேண்டும்? என்னிடம் சொல்லியிருந்தால் காரை கொடுத்திருப்பேனே என்று சலித்து கொண்டார். அதுல என்னங்க தப்பு? காரை விட டூ வீலர்ல வெளியூர் போறதுன்னா ஒரு த்ரில் இல்லையா? ஜாலியா போயிட்டு வரலாமேன்னு நாலு பேரும் நினைச்சிருப்பாங்க. இந்த காலத்து பிள்ளைங்க டீன் வயசை தொட்டதும் யாரோட கட்டளைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாங்க. அம்மா பாலா அவர்களுக்கு பரிந்து பேசினாள். உண்மைதான், தேர்ட்டீன் டு நைன்டீன் வயசு சரியா பிள்ளைங்க வயசு. உன் அம்மா பாட்டி காலத்துல நினைச்சது சரி. இப்பதான் மூணு வயசு குழந்தைங்க கூட அபூர்வ சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கே. ஆக்சிடென்ட் ஆகும்னு அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க தான். சரி சரி, எப்படியோ நாளைக்கு அவங்க நல்லபடியா வந்து சேரட்டும் என முற்றுப்புள்ளி வைத்தார் ராகவேந்தர். அம்மா கொட்டாவி விட்டபடி படுக்கை அறைக்கு போனாள். எந்த பெரிய விஷயமானாலும் பதறாத சுபாவம் அவளுடையது. பொழுது விடியும் போதெல்லாம் காப்பி தயாரித்து கொண்டு பிரியாவின் அறைக்கு போய் அவளை தட்டி எழுப்பி காப்பியை குடிடி என்று சொல்லும் வேளையில் இன்று ராதாவுக்கு விடுமுறை. இரவெல்லாம் பிரியா எப்படி இருக்கிறாளோ என்ன ஆச்சோ என்ற திகிலும் குழப்பமாக இருந்த ராதா தூங்கக்கூட இல்லை. விடுகிற நேரத்தில் தான் அவளுக்கு தூக்கமே வந்தது. அதனால் தான் ஏழு மணிக்கு நேரே எழுந்து காப்பி தயாரிக்க கூட மனசில்லாமல் அடுக்கடைக்கு வந்தாள். ராதா ராதா குரல் கொடுத்தார் அண்ணாமலை.
காப்பி கையோடு அவரிடம் வந்தாள் ராதா. ஏன் ராதா, திருத்தணியில் இருந்து ரெண்டு மணி நேரத்தில் வரலாமே, இன்னும் வரலையா? அதுதாங்க எனக்கே புரியல. பிரியா எப்படி இருக்காளோ, என்ன செய்கிறாளோ? மோட்டார் பைக்கில் போயிருக்காங்க. திரும்பி வரப்பவும் அதே பைக்கில் தான் வரணும். முட்டிக்கால் அடிபட்டவ அந்த வண்டியில் எப்படி வர முடியும்? அதுதான் கவலையா இருக்கு. காப்பி அவனிடம் நீட்டினாள் ராதா. வாங்கி குடித்தபடி யோசனையில் மூழ்கினார். அதுக்குத்தான் சொன்னேன், நம்ம போய் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். நமக்கும் இந்த டென்ஷன் இருக்காது இல்லையா? என்னதான் பிரியா சொல்லிக்காமல் போனது பிரபுவோடு போனதும் இவர் மனசுக்குள் வருத்தத்தை தந்தாலும் காலையில் படுக்கை விட்டு எழுந்ததும் ஓடி வந்து கழுத்தை கொட்டிக்கொண்டு குட் மார்னிங் சொல்லும் பிரியாவை இன்னும் பார்க்காமல் இருப்பது அவர் மனசில் திகிலாய்த்தான் இருந்தது. காலையில தூக்க மருந்து கொடுத்துட்றாங்கப்பா என்று சொல்லும் பிரியா. காலையில தூக்க மருந்து, அது என்னம்மா தூக்க மருந்து என்று இவர் கேட்டால் அவள் அதான்ப்பா அம்மா கொடுக்குற டிகாஷன் காப்பி என்று சொல்லி சிரிப்பாளே, அந்த சிரிப்பை இன்று கேட்க முடியவில்லையே என்ற ஏக்கமும் அவள் வந்து முகத்தை காட்ட வேண்டும் என்ற ஆதங்கமும் ஒரு சேர அவர் முகம் நிறைய வியாபித்திருந்தது. இன்னொரு பக்கம் மனசில் கோபம் கொப்பளித்துக் கொண்டிருந்தது என்பது மட்டும் உண்மை. ராதா மட்டும் வழியை வெளியே எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். வெளியூர் போக போகிறோம் என்பதற்காக அவளது செல்லை கூட வீட்டிலேயே வைத்துவிட்டு போயிருக்கிறாள். அவளோடு தொடர்பு கொள்ள வழி இல்லாமல் போய்விட்டது. திருத்தணி ஹாஸ்பிட்டல் என்று மொட்டையாக பிரபுவும் சொல்ல இவரும் எங்கே, எந்த ஆஸ்பத்திரி, ஃபோன் நம்பர் என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்ளாமலே போனை வைத்து விட்டார் என்று மனசில் என்னென்னவோ கற்பனையெல்லாம் பண்ணிக்கொண்டு குழம்பி போயிருந்தாள் ராதா. பெற்ற மகளை இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்காமல் இருந்தது இதுதான் முதல் முறை. மணிக்கணக்கு இன்னும் அதிகமாகிவிடுமோ என்ற பயம் வேறு குடைந்து கொண்டிருந்தது. கணவனிடம் பேச்சு கொடுக்காமல் சோபாவில் உட்கார்ந்து விட்டாள். இந்த நேரத்தில் வாசலில் இரண்டு சுசுகிகள் வந்து நின்றன. விம்மலையும் தும்மலையும் பெருமூச்சையும் நிறுத்தி கொண்ட வண்டிகளிலிருந்து நால்வரும் இறங்கி வாசலுக்குள் நுழைந்தனர். பிரியாவை பார்த்ததும் எழுந்து ஓடிப்போய் அவளை கட்டி கொண்டாள் ராதா. தனக்காக இரவெல்லாம் தூங்காது காத்திருந்து கண் சிவந்து உற்சாகத்தை தொலைத்துவிட்டு தவித்த அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து அழுது விட்டாள் பிரியா. மற்றவர்கள் தலைகுனிந்து மௌனம் கடைபிடிக்க பிரியாவே பேசலானாள். அப்பா, எங்களை மன்னிச்சிடுங்க. காலையில போய் மாலையிலே திரும்பிடலாம்னு தான் திருப்பதிக்கு போனோம். திரும்பி வர்ற வழியில் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல கேவலுக்கிடையில் சொன்னாள். பெருசா கட்டு போட்டு இருக்கேம்மா, காலுக்கு ஒண்ணுமில்லையே பதற்றத்தோடு கேட்டாள் ராதா. ஒன்றும் இல்லைங்க, சின்ன சிராய்ப்பு தான், ஆனால் வீங்கி போயிடுச்சு. எலும்பு பிசகி இருக்குமோன்னு தான் ஆஸ்பத்திரிக்கு போனோம். எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல எந்த ஆபத்தும் இல்லை. இவ்வளவுதான், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு நாள்ல சரியா போயிரும் டாக்டருங்க சொல்லிட்டாங்க. மெதுவான குரலில் பிரபு சொன்னபோது அப்பா சீறினார். என்ன சரியா போயிரும்? உங்களை யார் டூ வீலர்ல திருப்பதிக்கு போக சொன்னது? வீட்டுல ஒரு காருக்கு ரெண்டு கார் இருக்குதே, அது என்ன ஊறுகாய் போடவா? அதுக்கில்ல, பக்கத்துல இருக்கிற திருப்பதிக்கு டூ வீலர்ல ஜாலி டூர் போலாம்னு பிரியா தான் ஐடியா கொடுத்தாங்க, அதனால தான் இழுவையாக பேசினான் பாலன். என்ன ஜாலி டூர் வேண்டியிருக்கு? அவதான் சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு மூளை? பொண்ணு சொல்லிட்டா உடனே தலையாட்டணுமா? சொல்லாம கொள்ளாம வெளியூர் போகணுமா? அப்பாவின் சீற்றம் தணியவில்லை. அப்பாவின் கோபத்தை தீக்ஷிதா தான் குறைத்தாள்.
என்னையா இப்படி பேசுறீங்க? பொண்ணு சொல்லிட்ட உடனே அதை செய்து காட்டுறதுதானே ஆண்மை. பிரபுவுக்கும் பாலனும் அதைத்தான் செய்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாரதிதாசன் பரம்பரை. காதலியர் கடைக்கண்ணை காட்டிவிட்டால் மாமலையும் ஒரு கடுகாம்னு அவர் ஆண்மைக்கு இலக்கணம் வகுக்கலையா? தீக்ஷிதா இப்படி சொன்னதும் அப்பாவுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஓஹோ, இப்படி ஒரு சங்கதி இருக்கா என்ன? அதை முதல்ல சொல்லுங்க. அப்பா, நாங்க வர்றோம் சார். எங்க வீட்டுல அம்மா அப்பா தேடுவாங்க. வா பிரபு, வா பாலா. இருவரையும் கைகளை பற்றி இழுத்தாள் தீபிகா. பிரபுவும் பாலனும் நாங்க வர்றோம் சார் என்று கும்பிட்டு விட்டு வெளியேறினர். நாணத்தால் முகம் சிவக்க நின்ற பிரியாவை அம்மா, ராதா போய் ரெஸ்ட் எடுமா, நல்லா உடம்பை கெடுத்துக்கிட்டு வந்திருக்க பாரு, அம்மா கனிவாக சொல்ல தன் அறைக்கு வந்தாள் பிரியா. சுடிதாரை கழட்டினாள். கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டாள். முகம் களைத்திருந்தது. குளிக்க முடியாமல் முழங்காலில் கட்டு. ச்சே, இந்த தீக்ஷிதா ரொம்ப பொல்லாதவள். காதல் விவகாரத்தை நகைச்சுவையாக சொல்லிட்டாளே. காதலியர் கடைக்கண்ணை காட்டிவிட்டால் சிரிப்பு வந்தது அவளுக்கு. அப்பா கண்டுபிடித்து விட்டார். ஆனால் அம்மாவுக்கு புரியவில்லை. நிச்சயம் அம்மாவிடம் அப்பா கேட்பார். அவர் மனசில் நாங்கள் நால்வரும் காதல் ஜோடிகள் தான் என்று பதிவாகியிருக்கும். ஆனால் யாருக்கு யார் ஜோடி என்பதில்தான் குழப்பமாக இருந்திருக்கும். ச்சே, தீக்ஷிதா போல் நமக்கு துணிச்சல் வரவில்லையே. ஒருவேளை அப்பா கேட்டால் என்ன பதில் சொல்வது? யாரோ யாரோடி உன்னோட புருஷன் என்று அலைபாயுதே பாட்டு அவள் காதில் தவழ்ந்து வந்தது. அவள் முகத்தில் மேலும் நாணம் குடிகொண்டது. ஜன்னல் திரைச்சேலைகளை விலக்கினாள். தெரு தெரிந்தது. இதமான காற்று அவள் மனதோடு ஒத்துழைத்தது. தெருவில் பாலன், பிரபு, தீக்ஷிதா மூவரும் சிரித்து கொண்டே போவது போல் பிரம்மை அவளுக்கு. பாலன் தான் தன் காதலர் என்பதை அப்பாவிடம் எப்படி சொல்வது? இனி அடுத்த பாகத்தை நாளை காஃபியுடன் சந்திப்போம்.